Pudukkottai மக்கள் ஃபன் பண்ணுறதுக்கும் ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் சூப்பரான ஒரு இடம் கிடச்சிருக்கு, NISKO HYPERMARKET. கண்டிப்பாக நிறைய பேர் இப்போ தான் விசிட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே இதுதான் என்ட்ரன்ஸு. எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா பழனியப்பாலேருந்து பிருந்தாவனம் போகிற வழியில் ஆதி காலத்துக்கு முன்னாடியே இருக்குது. பார்க்கிங், அதுக்கப்புறம் ground floor, first floor, second floor எல்லாமே இருக்குது. எல்லாமே A to Z எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்குறதா இருக்கட்டும், குட்டி ஸ்கூல் ஐட்டம்ஸ், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளும் நம்ம வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் வாங்கிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு போவோம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸும் இருந்தது. நிறைய கூட்டமும் இருந்தது. ஏன்னா கரெக்டாக அந்த ஈவினிங் அந்த நைட் டைம் ஆயிடுச்சு. 9 மணி க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு. 9 to 9 அந்த டைமிங். வாட்டர் பாட்டில்ஸு, சோப் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. குட்டீஸ்க்கு தேவையான அந்த குட்டீஸ்க்கு தேவையான எல்லாமே இருந்தது. குட்டீஸ்லாம் நீங்கள் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம் திருப்பி கூப்பிட்டு வர்றது. அண்ட் நம்மளுமே நிறையா வாங்குறதுக்கு உள்ள நேரம் விட பார்த்துக்கிட்டே இருந்தோம் எது எது இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால நமக்குமே கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. பட் அதை எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி ஃபேன்சி பில்லோஸ், அதுக்கப்புறம் ட்ரீம் கேச்சஸ், ஷோகேஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. லேடிஸ் பேக்கு, ஷூஸ், அப்புறம் இந்த குட்டி பர்ஸ் அந்த மாதிரிலாம் ட்ராலி கூட நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அப்புறம் கிஃப்ட்டு யாருக்கும் கிஃப்ட் பண்ணுறதுக்குமே இருந்தது. அப்புறம் கிளாஸ் இதில் போகணும் அப்படின்னாலுமே டாப்ஸ்லேருந்து ஃபேன்சி ட்ரெஸ் எல்லாமே மென்ஸுக்கும் சரி கிட்ஸுக்கும் சரி எல்லாருக்குமே இருந்தது. சைடு கேப்பில் ஒரு குட்டி யூனிகார்ன் பேக் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் குட்டீஸ்குள்ள டாய்ஸு இதெல்லாம் பார்த்தா உங்கள் குட்டீஸ் ரொம்ப சிரமம் நீங்கள் கூப்பிட்டு வர்றது. பட் கண்டிப்பாக எல்லாருமே புதுக்கோட்டை மக்கள்ஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நிறைய விளாட்ற ஜாமான்கள் நியூ பார்ன் பேபிலேருந்து எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அப்புறம் நல்ல கிராண்டான அந்த பர்ஸ் அந்த மாதிரிலாம் சூப்பராக இருந்தது. ஜஸ்ட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ, ஒன்ஸ் நம்ம விசிட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் நமக்கு பழகணும் அந்த மாதிரி தான் இருந்தது. நிறைய அந்த வேலட்ஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸோ ஜஸ்ட் அப்படியே நீங்கள் பாருங்கள், நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன்.
அப்புறம் லஞ்ச் பேக், வாட்டர் பாட்டில்ஸ், கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ், அந்த மாதிரி டிஷர்ட்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா மல்டி கலர் ட்ரெஸ் அந்த மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது. பயங்கர கூட்டம். பில் போடுற இடத்துல வந்து ரொம்ப டைம் ஆச்சு. நீங்களே பாருங்கள், பில் போடுற இடத்துல எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. க்ளோசிங் டைம்ன்றதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பட் எப்படியோ நம்ம ஒரு வழியாக பில்லெல்லாம் போட்டுட்டு பாய் நிஸ்கோ ஹைப்பர் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஆதிகளம் கிட்டே தான் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக எல்லாருமே விசிட் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள். அண்ட் ஆல்ரெடி நாங்கள் போயிருக்கோம்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க, பட் புதுக்கோட்டைக்கு இப்படி ஒன்று வந்திருக்கு அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.